இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணு சார் நீ சொல்லும் போதே சார் யார் இருக்காங்களோ அவங்க மெட்ரு இருக்கிற மாதிரி பத்தக்க பக்கத்தில் இருக்காங்களா இன்றைக்கி நான் வந்திருக்கிறது கவிஞர் வாலி பதிப்பகத்திலிருந்து எங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா பா ப ஒரு பரிசளிப்பு விழா எனக்கும் மாலன் அவர்கள் சிறந்த கவிஞர் விருதை நீங்கள் வாங்கியிருக்கீங்க சார் பேசுங்க நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்க

இப்படி பார்த்துக்கிட்டா நமக்கு ஸ்க்ரீனில் பார்க்க தான் கொஞ்சம் டேரக்டர் இல்லை அந்த பக்கம் தனியாக இருக்கலாமா கவிஞர் வாலி அவர்கள் பதிப்பகத்தின் சார்பாக நெல்லை ஜெயந்தன் கவிஞர் வாலி பதிப்பத்தின் சார்பாக நெல்லை ஜெயந்தன் அவர்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தார் எனக்கும் திரு மாலன் அவர்களுக்கும் ஒரு பரிசுல தான் ஒரு விருது எழுத்தாளர் விருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் உள்ளத்தை திறந்து நிறைய பேசினோம் வாலிசாருக்கும் எங்களுக்கு உள்ள தொடர்பு அவர் எங்களை இசையை எழுதின பாட்டு இன்ற வரைக்கும் அவர் எழுதி பார்த்து பிரமித்த பாடல்கள் அவர்களை பற்றிலாம் எல்லாம் பேசினோம் ரொம்ப சந்தோஷமான ஒரு மதிப்புமிக்க உயர்ந்த கவிஞருடைய பேரை பற்றி பேசுகிறதுக்கும் பாடுறதுக்கும் இன்னைக்கு இந்த நாள் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் வாலி பதிப்பதாக இருக்குது நெல்லை செந்தவர்களுக்கு மற்ற இந்த குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இத்தனை பேர் காத்திருந்து என்னுடைய நீங்களும் பேச சொன்னதுக்காகவும் நன்றி இது மறக்க முடியாத விழா வாலியவர்களுடைய பெருந்தன்மை அவர் எங்களோட பழகிய விதம் இப்போ அவருடைய பேரால் பாட்டு பட்டம் வாங்குறேன்னு சொன்னால் அதே பெரிய பெரிய பேர் இதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் கொடுத்து வச்சிருக்கிறதுனால தான் வந்திருக்கேன் உங்கள் அனைவருக்கும் நன்றி யூ ரொம்ப தேங்க்ஸ் சரி இளையதானே சார் வந்து பெண்களுக்கான ஆர்கிஸ்டர் தொடங்கியிருக்காரு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நினைவாக தொடங்கியிருக்காரு அதை பற்றி என்ன சொல்கிறது இல்லை கெட்டது நல்லதா கெட்டதாக இருக்குது ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்காக ஒன்று இனிஷியேட் எடுத்து பண்ணியிருக்காரு பெண்களுக்கு அதில் பயிற்சி பண்ணலாம் அப்படின்றது அது நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும் அது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியுமா பெண்கள் இப்போ பெண்கள் பெண்கள்கிட்ட நிறைய இசை திறமை இருக்குது வீணை வாசிக்கிறவங்க இருக்காங்க பாடம் இருக்காங்க ஃப்ளூட் வாசிக்கிறவருக்காங்க ட்ரம் வாசிக்கிறவங்க கீபோர்டு வாசிக்கிற இவங்கெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு இசைக்குழு பண்ணுறது பெரிய விஷயம் தானே ஆனால் நான் அனௌன்ஸ் பண்ணது முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா பெண்கள் இசைக்குழு தயார் பண்ணால் பல பேர் வாசிக்கிறாங்க இருந்தாலும் அதை ஒருங்கு ஒழுங்குபடுத்தி சரியாக வாசிப்பதற்கான ஒரு முறையை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் ஆகவே இதெல்லாம் நல்ல விஷயங்கள் அவரை நான் நான் தம்பிங்க இதில் சேர்ந்தவன் தானே

இப்போ நடக்கிறது என்னவோ அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் ஏஐ வந்துருச்சு ஏஐல போட போகிறீங்க எல்லாம் மாற்றங்கள் பல விதிமுறைகள் வந்திருக்கு முன்னெல்லாம் ஃபோனில் பேச தான் முடியும் இப்போ முகத்தை பார்த்துட்டு பேசலாம் அப்படி விஞ்ஞான வளர்ச்சி வரும்போது எல்லாம் வந்து சேரதான் வேணும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் ஓகே இதுதான் விஞ்ஞான வளர்ச்சி தேங்க்யூ